வணக்கம், காது கேக்குதுங்களா?
ஆ வணக்கம் குருவே. காது கேட்குதுங்க. உங்களுக்குங்க?
ஆ அது அதுக்குள்ள ஒருத்தர் ஒரு புது மாணவர், அவருக்கு பிற பக்கத்து வீடு இப்பதான் பக்கத்து வீட்டுக்காரருக்கு போய் சொல்லி கொடுத்தேன். அவன் இன்னும் கூகுள் ஆப்பே டவுன்லோட் பண்ணல.
ம்.
அப்புறம் அதுக்குள்ள சரி சரி பரவாயில்ல, ஒன்றும் அவசரம் இல்லை. யார் முந்தி வர்றாங்க அவங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியதுதான். என்னது?
ம். ம். முந்தி வரவங்களுக்கு சொல்ல வேண்டும்.
ஆமாம், நூ நூற்றம்பது நூறு கிலோ நூற்றி இரு நூறு நூறு கிலோன்னு இருக்கிறாங்க. எத்தனை கிலோ?
நூறு கிலோவுல.
மூட்டு நேற்று பா அந்த அம்மாவை பார்த்தோம்ல, அதே அதை விட அதை விட ஒரு இருபது கிலோ கம்மி.
அ. அ. ம்ஹ்ம்.
என்னை பத்து வருஷமா பார்த்துட்டு தான் இருக்காங்க. பத்து வருஷமா
ம். இன்னும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
இப்படி பார்த்துட்டே உட்காந்துருக்க வேண்டியதுதான்.
அ. <laughs>
ஒரு ஐம்பது முறை சொல்லியிருப்பேன். என்னது?
ஐம்பது முறை.
பிடிச்சி காய்ச்சி விட்டேன்.
ம்.
ஆசிரியராக இருந்து என்ன பண்ண போறீங்க நீங்க?
ம். ஆசிரியரா அவரு?
ஆமா, அரசு அரசு அரசாங்க ஆசிரியர்,
ஆமா. எங்கள மாரி படிப்பறிவு இல்லாதவங்களானா கூட பரவால்ல.
கவர்மெண்ட் டீச்சர், சம்பளம் வாங்குறவங்க.
<chuckles> ம்.
என்னது?
ம். சம்பளம் வாங்குறவங்க.
சம்பளம் வாங்கி பென்ஷன் வாங்கி என்னது?
ம்.
பாருங்க, நான் சொன்னேன் என்னம்மா அப்படின்னு.
ம்.
இதுக்கு அவங்க வீட்டுல தான் நானே குடியிருக்கிறேன். அவங்க வீட்டுல தான் வாடகை குடியிருக்கிறேன்.
ம். ஓ! ம்.
வசதி வாய்ப்பு பணக்காரர் எல்லாம் இருக்கு, எல்லாமே.
நம்ம பத்து அடிக்குள்ளவே அத ஒரு சுத்தப்படுத்த முடியல பாருங்க.
செவுரு ஒண்ணுதான் குறுக்க. என்னது? செவுரு ஒண்ணுதான் குறுக்க.
ம். <laughs>
நாசமா போக. இப்ப என்னதான் பண்றது? நீங்க எங்கேயோ ஐநூறு கிலோமீட்டர் அப்பால இருந்து பண்றீங்க. அதுதான் என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, தாமரை பூ இருக்குல்ல, தாமரை தாமரை பூ இருக்கும்.
ம். ம். ஆ. சொல்லுங்க.
அது அழகா அப்படியே இருக்கும். கீழே வந்து மீன் இருக்கும், கீழே கீழே மீன் இருக்கும், அப்புறம் தவளையெல்லாம் இருக்கும், தவளையெல்லாம் இருக்கும்.
ம். ம்.
ம் அந்த தவளை இப்படி பார்த்துட்டு தான் இருக்கும்.
ம்.
மேலே தாமரை பூ இருக்கும்.
ம்.
அது என்ன பண்ணாலும் அதுக்கு ஒரு அறிவே, தாமரை பூ பற்றி எந்த அறிவும் கிடையாது, சிந்திக்காது.
ம்.
ஆனால் எங்கேயோ பத்து கிலோமீட்டருக்கு அப்பால தேன் பூச்சி இருக்கும்.
ம்.
அந்த தேன் பூச்சி சொர்ன்னு அங்கேருந்து பறந்து வந்து அந்த தேன் அப்படியே தாமரை மேல உட்காந்து தேனெல்லாம் எடுத்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு திருப்பி அது வீட்டுக்கு போகும்.
ம். சே. ம். ஆமாங்க.
அதுக்கு இருக்கிற அறிவு இந்த கீழ இருக்கிற தாம அந்த தவளைக்கு தெரிய மாட்டேங்குது.
ம். தவளைக்கு தெர்ல. அது தண்ணியே போதும்னு நெனச்சுட்டு வாழ்ந்துனுக்குது.
உலகம் அப்படி குட்டு குருட்டு முண்டம் தான் இதெல்லாம். குருட்டு முண்டங்கள் தான் இதெல்லாம் அந்த காலத்துல சொல்லுவாங்க. தாமரை மலர் அப்படி இருந்தாலுமே அதை தேடி வருகின்ற எங்கேயோ இருக்கிற அந்த தேன் பூச்சி வந்து சாப்பிட்டுட்டு திருப்பி அது ஆரோக்கியமா திருப்பி போகுதே.
ம். ம்.
அதே அந்த தாமரைக்கு அடியில இருக்கிற அந்த மண்டூகம், அது பேர் மண்டூகம்னு சொல்லுவாங்க.
ம்.
மண்டூகம்னா அறிவே இல்லாதவன் பேரு.
ம்.
மண்டு மண்டும்பாங்க, மண்டு மண்டு மண்டும்பாங்க. என்னது? மண்டு மண்டு மண்டும்பாங்க.
ம். ம்.
மண்டு நடத்துற மாதிரி தான். மண்டுனா கிணற்று தவளைன்னு அர்த்தம்.
ம்.
கிணற்று தவளை.
ஆ. ம்.
கிணத்துக்குள்ள அந்த தொட்டிக்குள்ள ஒரு தவளை இருந்ததுன்னா, தொட்டிக்குள்ள ஒரு தவளை இருந்ததுன்னா, இந்த தொட்டி தான் பெரிய கடல், நமக்கு இதுதான் உலகம் நினைச்சிட்டு இருக்கோம்.
ம். ம். ஆ, ஆமாங்க.
அது மாதிரி இந்த தவளை என்ன பண்ணுது, இந்த தவளை தான் நமக்கு இந்த தவ நம்ம இந்த குளத்துல இருக்கிறோம்ல நம்ம தான் ராசா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்குமா.
ம்.
ஆஹ் கிடையவே கிடையாது. முண்டம் உனக்கு உன்ன உன்னுடைய குளத்துல இருக்கிற அந்த தேனை உனக்கு குடிக்கிறதுக்கு யோகுதி இல்லை.
ம்.
எங்கேயோ ஒரு காட்டுல இருக்கிற ஒரு மரத்து மேல இருக்கிற ஒரு தேன் பூச்சி வந்து சாப்பிட்டுட்டு அது போகுது.
ம்.
இதுதான் அந்த முயற்சியும் அந்த தேடலும் இருக்கிறவனுக்கு தான் கிடைக்கும்.
ம். ம்.
இப்ப ஒரு ஒரு செவுரு தான் குறுக்க அவ்வளோ கடுக மூட்டு வலி, முழங்கால வலி, சக்கரை நோய், ம், ஆசிரியர், வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்கு.
ம். ம். ம்.
வீடு வசதி, காரு, பைக் எல்லாம் இருக்கு. நாலஞ்சு கோடி ரூபாய் சொத்து இருக்கு. என்னது
நாலு, அஞ்சு கோடி சொத்து. என்னத்த பணம் பார்த்து வச்சுன்னு? இவ்வளோ நீங்க கத்தின்னுக்கிறீங்க.
ம்.
இவ்வளோ உங்க வீடியோல பா ஒரு நாள் பார்த்துக்க மாட்டாங்களா சார் அவங்க குருவ?
அந்த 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 வெக்கம், மானம், சூடு, சொரணை, தேடல் எதுவுமே இல்லாதவங்க. என்னது
பணமே பெருசுன்னு வாழ்றவங்க அவங்கெல்லாம்.
நாக்கு ருசி திங்க வேண்டியது, நாக்கு ருசி திங்க எந்த உலகமே இப்படித்தான் இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த நாக்கு ருசி உள்ள போயிட்டா மந்தமாயிரு. என்னது
மந்தமாயிடும்.
இப்ப நானே சொல்றேனே, பெங்களூர்ல மட்டும் எனக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு இருபது பேர் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. இங்க பயிற்சி பெற்றவனே இருக்கான், பயிற்சி பெற்றவனே இருக்கான், பணி பணக்காரன் வந்து ஏழை பேருக்கு இருக்கான்.
ம். ம்.
அவன் யாருக்கும் சொல்லி கொடுக்காமலே இருக்கான். இப்போ என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நீங்க வந்திருக்கிறீங்க இல்லையா?
ம். ம். ஆமாங்க.
உங்க தம்பி பார்த்திருக்காரு, அண்ணன் பார்த்துருக்காரு சொல்றீங்க. ஆனா உங்களுக்கு முன்னாடியே நாலஞ்சு வருஷமா எனக்கு எல்லா ஒரு பத்து பதினஞ்சு பேர் பயிற்சி எடுத்திருக்கிறான். அவனை எவனும் வந்தா தான் ஆகும். அவனுக்கு தன்னோட நோய் நல்லா போச்சுன்னு நினைச்சிட்டான். தன்னோட நோயே நல்லா போச்சு, நமக்கு வேண்டாம். அப்ப அப்ப எவ்வளவு ஒரு சுயநலம் பாருங்களேன்.
ம்.
இப்ப நீங்க என்ன பண்றீங்க, யாருக்கும் சொல்ல பாக்குறீங்க, யாருக்கோ சொல்ல முயற்சி பண்றீங்க.
ம்.
வெங்கடேசன் என்ன பண்ணிருக்க, நேற்று அவங்க ஒரு வாணியம்பாடி போயிருக்காரு, அவரும் இப்ப சொல்லியிருக்காரு இல்லையா? சொன்னங்காட்டி எத்தனை ஏதோ அவங்களுக்கு ஏதோ சரி செய்யலாம்னு ஒரு முயற்சி பண்றாங்க.
ஆமாங்க.
அது வந்தா தான் நெசம், வந்தா தான் நெசம்.
ம்.
இந்த மாதிரி யாருமே பெங்களூர்ல இருக்கிறவங்க யாருமே முயற்சி பண்ணலையே.
ஆஹ.
நீங்க பண்ண முயற்சி அவங்க பண்ணலையே.
ஆமாங்க. பண்ணலங்க.
சரி, இப்போ அவரு வெங்கடாசலம் முதல் பார்த்துட்டு சரி உங்களுக்கு அனுப்பிச்சு, அவரு முதல் செய்யாம உங்களை அனுப்பிச்சு விடுறாரு.
ம்.
ஏன் அவரே செஞ்சிருக்க வேண்டியதானே? ஆஹ் அந்த அந்த பாக்கியம் அவருக்கு இல்லை. அந்த பாக்கியம்
அவருக்கு இல்ல.
நீங்க தொடங்கினதுக்கு அப்புறம் தான் அவரு வர. இது இது வந்து ஒண்ணுமே செய்ய, அதுதான் அந்த அவங்க எடுக்கிற முயற்சி தான். எடுக்கிற முயற்சியும் யாரு முயற்சி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இயற்கை முதல்ல வந்து உதவி செய்யும்.
இயற்கை முதல் உதவி செய்யும்.
உம் இப்ப எனக்கு பத்து வருஷமா பாத்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு இன்னும் உதவி வரல. நீங்க எங்கேயோ இருக்கிறீங்க, பாக்குறீங்க, டக்குன்னு ரிப்போர்ட் எடுக்கிறீங்க, பாக்குறீங்க, கட்டுப்பாட்டுக்கு வந்தாச்சு, பன்னெண்டு பதிமூணு கிலோ குறைச்சாச்சு. எங்க ஒரு மாசத்துல எந்த தொந்தரவும் இல்லாம உடல் எடை குறையிறது உலகத்துல இதை விட அதிசயம் என்னவா இருக்க முடியும்? ஒரு கிலோ குறைக்கிறதுக்கு எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறா? தொந்தியை போட்டு தொடக்கு புதக்கு புதக்கு எதுவும் தேவையில்லாம போறது, பத்து கிலோமீட்டர் போறது தேவையில்லாம பத்து கிலோ ஏதாவது அரை நூறு கிராம் குறையுதான்னு பாருங்க.
<laughs> <laughs> அரை கிலோ நூறு கிராம் குறையாதுங்க. அவன் பாடி மட்டும் தான் வேர்வை தண்ணி வெளிய வரும்.
நாத்த நாத் நீங்க எதுவுமே பண்றது இல்ல.
ம்.
பன்னெண்டு கிலோ எப்படியே குறைஞ்சது?
ம்.
வேலைக்கு வேலை போய வேலை வேலையும் கிடைக்குது, வேலையும் கிடைக்குது, சம்பளமும் வாங்கியாச்சு, ஆரோக்கியம் கிடைச்சு, சாப்பாடு கட்டுப்படுத்தியாச்சு, மெடிக்கல் ரிப்போர்ட்டும் நல்லா இருக்கு. எங்க நூ நீங்க ஒரு சின்ன முயற்சி, அந்த மனசு மாறணுங்காட்டி எத்தனை நன்மை கிடைச்சிருக்குது, எத்தனை நன்மை
கிடைச்சிருக்குது.
ஒரு நாள் வேலைக்கு போகாம இருந்தீங்களா? என்னைக்கா வேலைக்கு போகாம இருந்தீங்களா?
இது போயிட்டுருக்குறேங்க.
ஊருக்கும் போய்க்கிறீங்க, வேலைக்கும் போய்க்கிறீங்க, கல்யாணம் காட்சிக்கும் போய்க்கிறீங்க, சொந்த ஊருக்கும் போய்க்கிறீங்க, அப்பா அம்மா பார்க்க போறீங்க, எதுவுமே நிக்கலையே.
ம். ம். எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கிறேங்க.
இவன் என்னன்னா பெட் ரெஸ்ட் எடுங்க, புண்ணாக்கு ரெஸ்ட் எடுங்க, ஆஸ்பத்திரி இருந்து சேரு, ஒரு வாரம் தங்கு, என்னென்ன பண்றானுங்க அப்பா. என்னென்ன
பண்றாங்க.
நகத்துல அடிபட்டா ஒரு வாரம் பழைய நகத்துல அடிபட்டா மூணு நாள் பெட் ரெஸ்ட் போடும். இங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல நீங்க அட்மிட் ஆயிக்கிங்க, ஒரு மூணு நாள் ரெஸ்ட் எடுத்துங்க.
ம்.
அடேங்க அப்பா, என்னது
ரெஸ்ட்டுனா வந்து ஆராமா படுத்துக்கிறாங்க. டாக்டர் சும்மா கூட க அனுப்புற மாரி கணக்கு.
ஆஹ் மூணு உடனே அவன் ஐயாயிரம் பில்லை கட்டிட்டு வந்துடுறான். டேய், அவன் அவன் உன்னை மொட்டை அடிக்கிறக்கே அவன் வர சொல்றான், உன்னை மொட்டை அடிக்கிறக்கே.
வர சொல்றான்.
நீங்க பெட் ரெஸ்ட்டும் கிடையாது, வேலைக்கும் வேலைக்கும் போய் எல்லாமே நல்லது நடக்குது.
சார் அங்க தான் நல்லா சாப்பாடு சாப்பிடுறாங்க சார்.
உம்
குருவே மூணு டைம் நல்லா பிரியாணி, சிக்கனு.
அது சாப்பிட்டு சாப்ப அதெல்லாம் சாப்பிடு.
ம்.
ஏன் ஆரோக்கியம் மட்டும் வரலையே,
ம்.
பிரச்சனை அதுதானே. நான் வந்து நானே வந்து ஒரு லட்ச ரூபாய் தர்றேன் பாப்பா, எனக்கு நோய் நல்லா ஒரு லட்சம் என்ன ஒரு கோடியே தர்றேன், எனக்கு மூட்டு வலி அப்ப நல்லா இருக்கணும் இல்ல?
நல்லா இல்லையா?
ஏன் கேள்வி கேட்கல? இப்ப அவரு சில கேள்வி கேட்டிருக்காரு, ஏங்க நீங்க இத்தனை இத்தனை எடை இருக்குது, எல்லா வைத்தியம் பார்த்துட்டீங்களே, ஏன் நல்லா ஆகல? அதுதாங்க தெரியல.
ம். ம். <chuckles>
இப்ப நீங்களா அதே பதில் தானே உங்களுக்குமே.
ஆமாங்க.
அப்ப அவங்க அப்பதான் நேத்து ஏதோ சரி உடனே ஒரு நிமிஷம் பேசும்பொழுது காமிச்சேன், அந்த அம்மா யாருங்க காட்டுங்கன்னு. அடே எங்க அப்பா அப்படியே படுத்திருக்குது, நூத்தி இருபதுல இருக்குது படுத்திருக்கு.
ம்.
அந்த அந்த வீடியோ நான் போடவே, அந்த வீடியோ பதிவு பண்ணி வச்சுக்கிறதே வெளியே போடல, அப்படியே பதிவு பண்ணிட்டேன்.
ம்.
இன்னைக்கு அந்த ரெக்கார்டை வந்து இந்த வீட்டுக்காரர் காமிச்சேன். இப்ப அடா ஆமாமா நேத்து ஒரு அம்மா பேசினாங்க, இது பாருங்க, ஆஹ் பாருங்க ஏற்கனவே பதிவு பண்ணிட்டு பாருங்க பாருங்க அப்படின்னா.
அ.
உங்களுக்கு எவ்வளோங்க?
ம்.
எனக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது கிலோங்க. உங்களை விட அந்த அம்மா இருபது கிலோ அதிகம்.
ம்.
ஆனா தொண்ணூத்தி ஒன்பது கிலோ இருந்தாலும் உங்களுக்கு மூட்டு வலிக்கு, அந்த அம்மா நூத்தி இருபது கிலோ இருக்குதுன்னு வச்சுக்க மூட்டு வலி.
ம்.
ஆனா உங்களுக்கே மூட்டு வலி, வலி ஒண்ணுதான், எடை தான் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
ம்.
மற்றபடி அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனை அதான் உங்களுக்கும் இருக்குது.
<laughs>
என்ன அந்த அம்மா படுத்துருச்சு, நீ நின்று படுக்கல, அப்படியே நடந்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
நாளைக்கு இதே இதே நிலைமைக்கு நீங்க இதே தொண்ணூத்தி ஐம்பது கிலோ, நூறு கிலோ, நூத்தி ரெண்டு, நூத்தி அஞ்சு அப்படி வரப்ப நீங்களும் படுத்துக்குவீங்க.
ஆ. ம். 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 ம்.
நல்ல உதாரணம் குடுத்துக்கிறீங்க.
அவ்வளவுதான். படுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, யாரும் நாய் கூட மதிக்காது. நாய் கூட
ம். மதிக்காது.
ஒரு நாள் ரெண்டு நாள் ஆஹ் ஊம்பாங்க. அப்புறம் உன் வேலையை பாருன்றவாங்க. என்னது அது கிடக்குது வேலை இல்லாம.
அவ்வளவு. ம். அவ்வளோதாங்க சாமி.
நடமாட்டம் இருக்கிற வரைக்கும் மதிப்பு இருக்குங்க. படுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பெத்த புள்ளையா இருந்தாலும் ரெண்டு நாள் தான்.
ம். ம்.
பெத்த புள்ளையா இருந்தாலும்
ரெண்டு நாள் தான்.
செத்து போனா மூணு நாள் நாலு நாள் அவ்வளவுதான். செத்து போனா ஒரு மூணு நாள் அல்ல நாலு நாள், அதுக்கு மேல அவ்வளவுதான். அதுக்கு மேல
அவ்வளோதாங்க.
ஏன்னா அவங்களுக்கு குடும்பம் குட்டி பொண்டாட்டி புள்ள அது தனியா போகுது இல்ல.
ஆமாங்க.
இதெல்லாம் சும்மா அந்த அடக்கம் பண்ற வரைக்கும் தான் அப்பா அம்மா ஐயோ அம்மா போயிட்டே அப்பா போயிட்டு அந்த அடக்கம் பண்ற வரைக்கும். அடக்கம் பண்ணிட்டா அவ்வளவுதான் முடிஞ்சுது. அடக்கம் பண்ணிட்டா
முடிஞ்சு போச்சு.
க- கல்லெல்லாம் கழுவிட்டு மூக்கெல்லாம் குளிச்சுட்டு குளிச்சுட்டு மொட்டை போட்டு பாயசம் குடிச்சு வடை பாயசம் தின்னா எல்லாம் முடி வடை பாயசம் தின்னுட்டா முடிஞ்சுது கதை. அப்புறம் வருஷத்துக்கு ஒருக்கா அப்ப வேற சொல்லி புடவை பாயசம் திங்க வேண்டியது, அம்மா வேற சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒருக்கா அது வேற.
ம்.
அப்பவும் திங்கிறது தான்.
ம்.
செத்து போனாலும் திம்போம் இல்லையா, உயிரோடு இருந்தாலும் பொழைச்சாலும் தி- இப்ப பாருங்க, இப்ப தர்மஸ்தலம் எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க.
பொழச்சா நல்லாங்க.
ஆஹ் முதல் குழியில ஒண்ணும் கிடைக்கல. முதல் குழியில
ஆ. இன்னும் கிடைக்கல.
ஆமா அது இருக்குது ஏக்கரா. இவன் எங்க வ- அது இருக்குது ஏக்கரா கணக்குல இருக்குது. இப்பதான் ஜேசிபி வந்திருக்குது. ஜேசிபி
ஆ. ஹிட்டாச்சி வந்துக்குதுங்க.
ஆமா அது வந்திருக்குது. அப்ப நிறைய ஆள் வேற. இப்ப மம்டியால் சம்டியாலும் போயிட்டு இருக்குது.
ஆ.
இத இத இதெல்லாம் நீ போய் நீ எல்லா பக்கம் தோண்டுவாங்க, எல்லா பக்கம்
தோண்டுவாங்க.
எப்படியோ பத்து உடம்பாவது கிடைச்சிரும் எப்படியோ.
ஒரு பத்து ஒரு பணம் கிடைச்சா கூட போதுங்க. அந்த ஆளுக்கு ஒரு ரொம்ப கெத்துங்க.
ஆமா ஆஹ் இ- இந்த பதினஞ்சு வருஷத்துல என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஆனா ஆனா இவன் இவனுக்கு புதைச்சது இவனுக்கு மட்டும் தான் தெரியும், மத்த யாருக்கும் தெரியாது.
ம்.
வேற யாரையும் எடுத்துட்டு போய் புதைச்சி மாற்றி இடத்துல வைக்க. இப்ப இவன் எங்க புதைச்சான்னு மற்றவன் இப்ப கொ- ஒருத்தன் கொலை பண்ணி போய் கொடுக்குறான், இவன் அடக்க மாட்டான். அடக்க மாட்டவனுக்கு எங்க அடக்கம் பண்ணலாம்னு தெரியும்,
ஆமாங்க.
கொலை பண்ணவனுக்கு தெரியாது. கொலை பண்ணவனுக்கு
தெரியாது.
அதனால இவன் க- இவன் கணக்கு தப்பா இருக்கலாம், அது வேற. பதினஞ்சு வருஷம் ஆச்சு, ஏதாவது இடத்துல மிஸ் ஆகலாம்.
ம்.
ஏதோ ஒரு இடத்துல
மிஸ் ஆகலாம்.
இப்ப யா- ஈ- ஈழத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொலை பண்ணிருக்காங்க, லட்சக்கணக்கான பேர்த்த கொலை பண்ணிருக்காங்க. இப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க. இப்பதான்
கண்டுபிடிக்கிறாங்க.
அப்படி போனா அப்படி ஒவ்வொரு குழியில ஐம்பது ஐம்பது, ஒவ்வொரு குழியிலையும் பத்து பத்து குழி மட்டும் நூறு மண்டையோடு நூறு எலும்பு கூடு.
ம்.
கொடுமையா இருக்கு. ஒரே குழியில ஐம்பது, ஒரே குழியில ஐம்பது எலும்பு. இப்ப ரெண்டு நாளா தோண்டிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு எங்க அஹ் இலங்கையில.
ஆஹ.
அந்த போனா எங்கேயும் போக போறதில்ல, எங்கேயும்
அங்கே தான் இருக்கு. எங்கேயும் போகாது.
கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான். கொஞ்சம் லேட் ஆகும்.
ம். லேட்டா ம்.
அது வந்துரு. என்ன கொஞ்சம் அவன் அவன் உண்மையான அவன் அவன் நூறு இடத்த பொழைச்சிருந்தானா நூறு இடத்துல பத்து மிஸ் ஆனா கூட தொண்ணூறு கிடைக்கும்ல. மெல்ல பிடிக்கணும்.
ஆமாங்க.
ஆனா இந்த தேதி வரைக்கும் கிடைக்கல, இப்ப வரைக்கும் கிடைக்கல. எடுத்தது இப்ப வரைக்கும்
நீ கிடைச்சிக்க லாஸ்ட்டு இன்னும் பார்க்கலங்க அது.
ஏ- ஏதோ கிடைச்ச மாதிரி தகவல் இருக்கா?
எதுவும் இல்லங்க ஒண்ணும்.
அஹ் ஒண்ணு முதல்ல அந்த பதிமூணுக்குள்ள ஒண்ணு தோண்டி இருக்காங்க,
ஆமா. ஒண்ணாம் நம்பர் நோண்டிக்கிறாங்க.
அதுல எதுவும் வரல.
ம்.
அது மூணு அடி நாலு அடி தோண்டி இருக்காங்க. இப்ப ஜேசி பேர் வந்துருச்சு.
ம்.
ஜேசி விட்டு அப்படியே நோண்டுனா வச்சுக்க, அப்படியே அப்படியே நோண்டுனானா எல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். அது ஆறு அடி வரைக்கும் ஏழு அடி வரைக்கும், ஆறு அடி ஏழு அடி வரைக்கும் தோண்டலாம்.
ஆமாங்க.
ஆறு அடி ஏழு அடி வரைக்கும்
ம். தோணலாம்.
அது ஈரம் நல்லா இருக்குது. ஈ வலிச்சு வலிச்சு வீசிடலாம். ஈ- வலிச்சு வலிச்சு
இங்க ப வாரி போட்டுறலாம்.
ம் பார்க்கலாம். சரி, விஷயம் இருக்குது. அதான் இப்படி என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா இதான் இருக்கு. இன்னைக்கு எத்தனை ம- எத்தனை மணி நேரம் ஆயிப்போச்சு?
ம். இன்னைக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆயிக்குதுங்க.
ஆ, இப்ப பசி மயக்க கிறுகிறுப்பு எதுவும் இல்லையா?
ஏதோ கொஞ்சம் லேட்டா எந்திச்சு ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம் போட்டேன்.
ம்.
ஒரு புடி பொரி சாப்பிட்டேன்.
ஆ,
தண்ணி குடிச்சிட்டு உக்காந்துட்டுருக்கிறேன் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இன்னொரு ட்ரிப் தண்ணி தண்ணி குடிச்சிட்டு படுக்க வேண்டியதுதான்.
அவ்வளோ நல்லா தூக்கம் வருது. சரியா? எடை இன்னைக்கு எதை பார்த்தீங்க?
ம்.
எடை பார்த்தீங்க இன்னைக்கு? இதே அப்படியே எழுதிருங்க. எடை பாருங்க. எடை எவ்வளோ பார்த்தீங்க?
ம்.
நாற்பத்தி எட்டரையா ஒன்பதா?
நாப்பத்தி எட்டுங்க இருக்கிறது.
ம். ஏற்கனவே அறுபது கரெக்டாக. இன்னைக்கு அறுபது ரெண்டு மாசம் ஆச்சே.
இல்லங்க. அவ்வளோதான் இருக்குதுங்க.
இன்னைக்கு கிட்டத்தட்ட எத்தனை நாள் ஆச்சுங்க? அறுபது நாள் ஆயிடுச்சா?
எ நான் தர்காரி சாப்பிட்டு இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது நாள் ஆச்சுங்க. உங்களுக்கு கிளாஸ் எடுத்து அறுபது நாள் ஆயிக்குதுங்க.
ம். ஓ, அதுக்கு முன்னாடியே ஒன்பது நாள் பயிற்சி பண்ணி பார்த்துருக்கீங்க, அரைக்குறைய பண்ணி பார்த்துருக்கீங்க.
அதுக்கு முன்ன ஒரு பத்து நாள் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு திருப்புன்னு இப்ப அஞ்சாவது மாசம் இருபதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க.
இப்போ எங்கிட்ட நேரடியாக வந்து இப்போ அறுபது நாள் ஆச்சு. நேரடியாக வந்து அறுபது நாள் ஆச்சு. அதுக்கு முன்னாடி நீங்கெல்லாம் சொந்தமா முயற்சி பண்ணியிருக்கிறீங்க.
அது ஒண்ணு.
அதுக்கு முன்னாடி நீங்க சொந்த முயற்சி பண்ணியிருக்கிறீங்க.
ஆ.
நாளைக்கு இந்த அஹ், ரெண்டாவது ரிப்போர்ட் எடுத்துருங்க. ரெண்டாவது ரிப்போர்ட்டு
மூணாவது மூணாம் தேதி எடுக்கலான்னு இருக்குது ச- குருவே.
பரவாயில்ல, அதுவும் தப்பு இல்லை, அது எடுத்துக்க.
ம- மூ- மூணாம் தேதியோட மூணாம் தேதி வந்தா ஒரு மாசம் கரெக்டா வருது.
சரி, வேற என்ன சந்தேகம் இருக்கு? ஆ, எடுத்துட்டு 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 எடுத்து. சரி, இப்போ
சேம் அதே மாதிரி ரிப்போர்ட்டு வேற அதுல அதுல குறைக்கலாமாங்க?
அதுவே போதும், அதுவே போதும். அது வேணா அஹ், அஹ், கட்டணத்தை குறைச்சி ரெண்டு மூணு பாயிண்ட் குறைச்சிட்டா போதுமான. ஏதாவது ரெண்டு மூணு பாயிண்ட் குறைக்கலாம்.
அதுதான் குறைக்கலாமான்னு உங்களை கேட்கறது நான்.
தேவை தாராளமா குறைக்கலாம். இது மட்டும் பார்த்தா போதும்னா அது மட்டும் பார்த்துக்கலாம்.
சரிங்க, ஓகே குருவே.
நமக்கு வந்து ஆஹ், பெரும்பாலும் பார்த்தீங்க
யூரியனு யூரினு பிளட்டு கவுண்டிங்கு.
சேம் அப்படியே சேம் அப்படியே எடுத்துருங்க, அப்புறம் பார்ப்போம். சேம் அப்படியே எடுத்துருங்க. அது அது தைராய்டும் வந்துருது இல்ல, அதுல தைராய்டு இதுல வந்துருது இல்ல, எல்லாமே வந்துருது இல்ல.
சரிங்க, ஓகே. ம். தைராய்டுக்கு அதுக்கே செப்பரேட் செப்பரேட்டா மா பண்ணணுங்க.
அப்படியா? இல்ல அந்த எட்நூறு ரூபாய்க்கு எல்லாம் வந்தது இல்ல, எட்நூறு ரூபாய்க்கு எல்லாம் வந்ததா?
ம். இல்லைங்க, மொத்தம் ஆயிரத்தி அவங்க மூணாயிரத்தி அறநூறுபா பில் போட்டாங்க குருவே.
ஆ,
அதெல்லாம் நான் அடிச்சு பேசி ஆயிரத்தி அறநூறு ஃபைனல் பண்ணேன். ஃபர்ஸ்ட்டு ஆயிரத்தி எழுநூறுபாய்க்கு பண்றேன்னு போட்டு கடைசியில் உல்டா ஆயிட்டாங்க.
திருட்டு தரம் பாப்பா. அதுக்கு தான் கவர்மெண்ட்டுக்கு போங்கன்னு நான் சொன்னேன். என்னது?
கவர்மெண்ட்லலாம் போனா குருவே, பெரிய டாக்டர் உத்தரவு இல்லாத பிளட் செக்கப் கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
போயிட்டு அவராக நின்று அவர் என்ன இந்த லிஸ்ட்டை காமிச்சுன்னு வச்சுக்க, இதுக்கெல்லாம் நான் பண்ண முடியாது, நாங்க என்ன சொல்றோமோ அது பண்ணி பண்ணின்னு போன்றாங்க.
ம். எதுக்கு அது காமன் டெஸ்ட்டுக்கு அப்படி கேட்கவே? கவர்மெண்ட்ல காமன் டெஸ்ட்டுக்கு எந்த ரெக்கமெண்ட்டும் கிடையாது. அது பிரைவேட் டெஸ்ட்டுக்கு யார் வேணும் பண்ணல. கவர்மெண்ட்லேயே பிரைவேட் டெஸ்ட் பண்ணிக்கலாம். அதுல யாரும் கேட்க மாட்டாங்களே.
அவ பண்ண மாட்டேன்ட்டாங்க குரு. அதான் செக் பண்ணிட்டேங்க.
நேர்ல போய் கேட்டீங்களா?
ஆமாங்க.
ஏ என்னோட சொந்த டெஸ்ட் பண்றேன் ஆ பார்த்துட்டு தான் முடிவு பண்றீங்களா?
பார்த்துட்டு தான் ஆமாங்க.
என்னையா ஆச்சரியமா இருக்கு. என்னன்னு போய் கேட்டீங்க? டாக்டர் சார் சொந்தமா செக் பண்றேன்
அவரு டாக்டர் பிளட் செக்கப் பண்ண உனக்கு உனக்கு என்ன காயலான்னு டாக்டர் எழுதி குடுக்கணும். டாக்டர் எழுதி டிசைட் பார்த்து, அது ரெண்டு, மூணு நாளைக்கு போயி அவரு சொன்ன பின்னாடி பிளட் செக்கப் குடுப்பாங்களாம்.
இந்த மாதிரிலாம் கிடை
அத நீங்க காட்டுறதெல்லாம் குடுக்க நீங்க காட்டுறதெல்லாம் குடுக்க முடியாதாம். அவருக்கு என்ன வேணுமோ அத மட்டும் தான் செஞ்சு குடுப்பாராம்.
ஏங்க நீங்க யார்கிட்ட போய் கேட்டீங்க?
டாக்டராண்ட தாங்க. டாக்டராண்ட கேட்க முடியாது. அ இது க பிளட் கவுண்டிங் ஒரு என்ட்ரி இருக்குது. அதுல போய் கேட்டு, அங்கருந்து டாக்டர் பர்மிஷன் போய் கியூல நின்னு அத பார்த்து அங்கருந்து வரணும் ரிட்டர்ன்.
அப்ப லேபுக்கே போனீங்களா? லேப் கவர்மெண்ட் லேபுக்கே போனீங்களா?
டாக்டர் எழுதி
லேப்ல போய் அந்த டெக்னீஷியன் சொல்லியிருப்பேன், டாக்டர் கையெழுத்து வாங்கன்னு சொல்லியிருப்பேனா?
ஆமாங்க. டாக்டர் எழுதி குடுக்கணும்.
அவன் சொ-
அப்பதான் நான் செக் பண்ண முடியும். இல்லன்னா பண்ண முடியாதுன்ட்டாங்க.
சரி நான் டாக்டர் போய் பார்த்துக்க வேண்டிய சார் எனக்கு பிளட் செக் பார்க்கற ரொம்ப நாள் ஆச்சு. அது மாசம் மாசம் பண்ணலாமே, வருஷத்துக்கு ஒருக்கா பண்ண, அரசாங்கமே வருஷத்துக்கு ஒருக்கா பண்ண சொல்லுது.
ம்.
வருஷத்துக்கு ஒருக்கா.
அவன் அப்படி குடுக்க மாட்டான். உனக்கு காயல என்ன? அது ரெண்டு நாளைக்கு மாத்திரை சாப்பிடு.
எனக்கு காய எனக்கு நான் அதாவது காயலா இருக்கு எனக்கு செக் பண்ண வந்து சொல்றதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டேன். அப்படி பேசுனீங்களான்னு கேட்கறேன், டாக்டர் சந்திச்சீங்களான்னு கேக்குறேன்.
ம். அ. ஆமாங்க, ஆமாங்க. உனக்கு மாத்திரை குடுக்குறேன், இன்ஜெக்ஷன் போடுறேன். கை, கால் வலிய சரி பண்ணு பார்க்கலாம் ரெண்டு நாளைக்கு. அப்புறம் பார்க்கலாம்.
எனக்கு பிளட் டெஸ்ட் எழுதி கொடுங்க நான் பார்த்துட்டு போறேன் எனக்கு அப்படி கேட்டீங்களா?
ஆமாங்க.
கேட்டதுக்கு பதிலே சொல்லலையா? அதெல்லாம் தர மாட்டேன்ட்டானா?
ஆ. ஆமாங்க. நீங்க ரெண்டு நாள், மூணு நாள் ஹாஸ்பிட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அங்க மாத்திரை, ட்ரீட்மெண்ட் எடுத்த பின்னாடி தான் அத குடுப்பாங்க.
ஏ, அப்ப- அப்படி ச- சரி இந்த இடம் போய் பாருங்க, இந்த இடம் போய் பாருங்க, இந்த அப்படி சொல்ற மாதிரி போய் பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க.
ம்.
சரி நான் வர்றேங்க, எனக்கு எனக்கு பிளட் டெஸ்ட் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ப ப ம்.
எனக்கு வந்து உடம்பு சரியா, எனக்கு என்ன பண்ணாலும் நல்லாக மாட்டேன்.
ம்.
என்ன பண்ண நீங்க சொல்றதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேங்குது. நீங்க சொல்றதெல்லாம் எதுவும் கேட்க எனக்கு பிளட் டெஸ்ட் வேணுங்க.
ம். கேட்க மாட்டேன்து.
எனக்கு பிளட் பார்த்தா தான் திருப்தியா இருக்கேன். எல்லாரும் பிளட் டெஸ்ட் அரசாங்கமே வந்து ப- தமிழ்நாட்டுல வந்து அஹ், இத்தனை வயசு ஆனாவே அஹ், எடுக்க சொல்றாங்க.
ம்.
நான் வந்து எனக்கு பிளட் டெஸ்ட் எனக்கு என்ன பண்ணாலும் நல்லாக மாட்டேங்குது.
ம்.
என்ன பண்ணாலும் எனக்கு திருப்தியே இல்லை.
ம். நல்லா ஆமாங்க.
எனக்கு பிளட்ல சந்தேகம் இருக்கு, பிளட்ல சந்தேகம் இருக்கு.
ம். சந்தேகம்.
இது நான் சொல்லிட்டு அப்புறம் உங்க விருப்பம், உங்க ஒரு உங்க விருப்பம் உங்க
ம். ம். விருப்பம்.
சரி அதை பண்ணிட்டு கூப்பிடுங்க. சரியா? நாளைக்கு சந்திப்போம்.
ம்.
சரியா?
சரி.
நன்றி நன்றி.
அ வணக்கம் குரு.
உங்க விருப்பம், அதெல்லாம் உங்க விருப்பம்.
ஆ க இல்ல சொல்றேங்க.
ம்.
வே வேற தப்பா நெனச்சுக்காதீங்க. ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கு போய் சுத்துற நேரம், அதுக்கு அரை அரை நாள் போய் சுத்துற நேரம், போனா போட்டோன்ட்டு போயிட்டு இப்படி வந்துட்டேன் குரு. அவ்வளோதான். தப்பா நெனச்சுக்காதீங்க.
அதெல்லாம் தான் உங்க விஷயம், அதெல்லாம் உங்க விஷயம். அதெல்லாம் நான் சொல்றது நான் சொல்லியாச்சு.
ம். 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 ம்.
எனக்கு தேவை ரிப்போர்ட்.
அ.
நீ அது நீங்க அம்மின்னு குத்துனா என்ன, தும்மின்னு குத்துனா என்ன, எனக்கு நெல்லு அரிசி ஆனா சரி, நெல்லு குத்தி அரிசி ஆனா சரி, அதெல்லாம் அவங்க.
ம். ம். <laughs>
ஏன்னா ஒருத்தர் வசதி இருக்கும், ஒருத்தர் வசதி இருக்காது, உனக்கு சூழல் இருக்கும், ஒருத்தர் சும்மா செக் பண்ணி கொடுப்பான், ஒருத்தர் தெரிஞ்சவன் இருப்பான்.
ம். ம். ம்.
சரி, இதெல்லாம் அந்தந்த சூழல் தான் முடிவெடுக்க.
ம்.
நான் எப்படி முடிவெடுக்க முடியும்?
சரி குரு, சரி குரு.
இது வந்து தப்புன்னு சரி சொல்ல மாட்டேன்.
அ சாப்பாடு என்ன? ம்.
அவரவர்களுக்கு எந்தெந்த சூழல் இருக்குதோ அவரவர்கள் அந்த சக்திக்கு உட்பட்டு செய்யறாங்க, அவ்வளவுதான்.
அதுக்கு தகுந்த சரி குரு, சரி குரு.
எனக்கு தேவை ஒழுங்கா பரிசு எழுதுனே, அவ்வளவுதான்.
சரி பரீட்சை எழுதிடலாம் விடு குருவே.
அவ்வளவுதான். இதுக்காக வந்து நீங்க வந்து அது உங்க சௌகரியம், நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து எடுக்கலாம், பத்தாயிரம், அதெல்லாம் உங்க சௌகரியம், அதெல்லாம் ஒரு தலைவர்.
ம்.
எனக்கு ஃபீஸை கட்டு, ஒழுங்கா மருத்துவம் பாரு, ஒழுங்கா சொல்றபடி கேளு, எனக்கு மெடிக்கல் ரிப்போர்ட் கொடு.
ம். ம். ம்.
இதுதான் விஷயம். சரியா? சந்திப்போம்.
சரி குரு.